பிப்ரவரி மாதம் பதினேழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி முப்பத்தி எட்டு ஒன்று. அன்பு நேசரே, அப்பா தந்தையே, நீரே எங்களுக்கு அன்பாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோமே, போற்றுகின்றோமே, புகழுகின்றோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே தகப்பனே, நீர் எங்களை கண் விழிக்க செய்து தகப்பனே, ஆண்டவரே, உம் சன்னிதானத்தில் வர செய்த உமது அன்புக்காக, உமது கருணைக்காக, உமது கிருபைக்காகவும் நீர் செய்கின்ற அனைத்து சகல நன்மைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, நீரே எங்களை பாதுகாத்து பராமரித்தப்பா எங்களுக்கு இந்த ஒரு புதிய நாளை கொடுத்து இந்த நாளில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு நீரே திட்டமிட்டு வைத்திருக்கின்றீர். அதற்காக நன்றி அப்பா. அப்பா, இந்த இந்த நாட்கள் முழுவதும் தகப்பனே ஆண்டவரே, நாங்கள் என்ன செய்தாலும் உம்முடைய நாமத்தை ஆண்டவரை கொண்டு நாங்கள் செய்வதற்கும் உம்முடைய சித்தத்தின்படி நாங்கள் வழி நடத்துவதற்கும் நீரே எங்களுக்கு துணையாளராக இருந்து எங்களுக்கு வழி நடத்தி அருளும் அப்பா. அப்பா, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரியுடைய குடும்பங்களை நீர் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா, காலைதோறும் உம்மை உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகின்றோம் ஆண்டவரே. காலைதோறும் தகப்பனே, உம் நாமத்தை நாங்கள் பாடுவதற்கும் புகழ்வதற்கும் அப்பா, உம்மை பற்றி பெருமையோடு பேசுவதற்கும் அப்பா, நீர் எங்களுக்கு உடல் உள்ள ஆன்ம பலத்தை தந்ததற்காக உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா, எத்தனையோ மக்கள் தகப்பனே கடந்த இரவை அவர்கள் கழித்து விட்டார்கள். அப்பா, இந்த நாளை அவர்கள் காணவில்லை. ஆனால் நீர் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து தகப்பனே அப்பா, உம்மை உமக்கு நன்றி பாடுவதற்கு நீர் எங்களுக்கு இந்த புதிய நாளை கொடுத்திருக்கின்றீர் அப்பா. அதற்காக உமக்கு கொடான கோடி நன்றிகள் உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் உயிரோடு இருக்கும் காலம் வரை தகப்பனே உம்மை புகழ்ந்து பாடி ஆண்டவரே உமக்கு நாமம் செலுத்த வேண்டும் தகப்பனே. அப்பா, எங்களுடைய உயிர் மூச்சு நின்றுவிட்டால் தகப்பனே, அப்பா எங்களால் தகப்பனே உம்மை பற்றி நாங்கள் ஆண்டவரே புகழ்ந்து பாட முடியாத தகப்பனே. ஆண்டவரே, இருக்கும் காலம் வரை தகப்பனே ஆண்டவரே நிறைவாக முழு மனதோடு நாங்கள் உம்மை தேடுகின்ற அப்பா உமக்கு நன்றி செலுத்துகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் அப்பா. ஆண்டவரே, நீர் கொடுத்த உயிர் தகப்பனே ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துவதற்கு தயங்காமல் எப்போதும் அப்பா திறந்த மனதோடு நாங்கள் உம்மை நோக்கி ஆண்டவரே கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக அப்பா. இந்த தவ காலம் தகப்பனே எங்களையே திருப்பி பார்க்கின்ற காலம், எங்களையே சோதித்து பார்க்கின்ற காலம் தகப்பனே. அப்பா, எத்தனையோ உறவுகள் எங்களை விட்டு சென்றிருந்தாலும் தகப்பனே ஆண்டவரே, அந்த உறவுகளோடு மீண்டும் தகப்பனே நாங்கள் உறவு கொள்வதற்கு அப்பா எங்களிடத்தில் இருக்கின்ற அந்த வைராக்கியம், பொறாமை, போட்டி அப்பா அந்த எல்லாவற்றையும் எங்களிடத்தை எடுத்து போட்டு தகப்பனே அன்பு, நேசம், பாசம் தகப்பனே, கருணை உள்ளம் ஆண்டவரே மனிதர்களுக்கு ஆண்டவரே ஆண்டவரே உதவுகின்ற மனப்பான்மை எங்களுக்கு தாரும் தகப்பனே. நீர் இந்த உலகத்திற்கு தந்து வந்தது எங்களை மீட்பதற்காகவே ஆண்டவரே. அப்பா, நீர் ஒன்றும் பாவம் செய்யாமலே தகப்பனே என்னுடைய பாவத்திற்காக அப்பா எங்களுடைய பாவத்திற்காக நீர் ஆண்டவரே இந்த கல்வாரியில் நீர் சிந்திய ரத்தம் தகப்பனே ஆண்டவரே எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை சுத்திகரிப்பதாக. அப்படியாக இயேசுவே நீரே எங்களுக்கு வாழ்வை கொடுக்கின்றவர். அப்பா, நீரே எங்களுக்கு நற்பாதைகளை காண்பிப்பவர். அப்பா, உன் பாதையில் நாங்கள் நடப்பதற்கு அப்பா தடையாக இருக்கின்ற ஆண்டவரே எல்லாவற்றையும் எங்களிடத்திலிருந்து மாற்றி போட்டு தகப்பனே எப்போதும் ஆண்டவரே தேவனை ஆண்டவரே நாங்கள் போற்றுகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக. அப்பா இயேசுவே, நீரே எங்களுக்கு தூய ஆவியின் துணையை கொண்டு எங்களுடைய தவறுகளை நாங்கள் ஆண்டவரே நாங்கள் திருத்திக் கொள்ளும்படியாக நீரே எங்களுக்கு ஆண்டவரே உமது தூய ஆவியின் துணையை கொண்டு எங்களுக்கு வரத்தை தாரும் தகப்பனே. உமது ஆவியை எங்களுக்கு தாரும் அப்பா. உம்முடைய பிரசன்னம் எங்களோடு என்றும் இருப்பதாக. அப்படி அப்படியாக இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவருடைய குடும்பங்களை உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவருடைய குடும்பத்தில் இருக்கின்ற எல்லா தேவைகளையும் நீரே சந்திப்பீராக. அப்பா, யாரெல்லாம் தகப்பனே எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ அவர்களுடைய குடும்பத்தை ஆண்டவரே அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் அப்பா ஆண்டவரே மனக்கசப்புகள் ஆண்டவரே எல்லாவற்றிற்கும் நீரே தீர்வு கொடுத்தள்ளும் தகப்பனே. ஆண்டவரே குழந்தை குழந்தை வரத்துக்காக ஜெபிக்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் நீரே ஆசீர்வதியும். அந்த வீட்டிற்கு உண்மையான மகிழ்ச்சியும் சமாதானமும் திரும்ப பெறும்படியாக நீரே அவர்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தள்ளும் தகப்பனே. அப்பா, இளம் பிள்ளைகளையும் ஆண்டவரே இளைஞர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா, இந்த காலத்தில் தகப்பனே தான் தோன்றித்தனமாக வாழாமல் தகப்பனே இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அவர்களுக்குள்ளே ஒரு கட்டுப்பாடை அவர்கள் நீரே கொடுப்பீராக. அப்பா இயேசுவே தேவ ஆண்டவரே தேவனுடைய காரியத்திற்கு ஆண்டவரே முன் ஆண்டவரே வரும்படியாக நீரே அவர்களுக்கு துணையாளராக இருப்பீராக. அப்பா இயேசுவே படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குறிப்பாக ஆண்டவரே பத் ஆண்டவரே பத்தாம் கிளாஸ் பன்னிரெண்டாம் கிளாஸ் படிக்கின்ற ஒவ்வொரு குழந்தைகளையும் நீரே ஆசீர்வதியும். அவர்களுடைய நல்ல ஞாபக சக்தியை கொடுத்து ஆண்டவரே வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஆண்டவரே நீரே அவர்களுக்கு எல்லா காரியங்களையும் நின்று செய்து கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே வீடு கட்டுவதற்காக ஜெபம் சொல்கின்ற அப்பா ஒவ்வொரு நபரையும் ஆசீர்வதித்து தகப்பனே அந்த குடும்பத்திற்கு நிறைவான சமாதானத்தையும் அப்பா உம ஆண்டவரே நீர் அந்த வீட்டில் குடிகொள்ளும்படியாக அவர்களுக்கு நல்ல ஒரு ஆண்டவரே வீடு கட்டுவதற்கு நிறைய உதவி செய்வீரும் தகப்பனே. ஆண்டவரே கடன் தொல்லையினாலும் ஆண்டவரே மற்ற பிரச்சனைகளாலும் தவிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரருடைய உள்ளங்களை அப்பா நீரே திறப்பீராக. ஆண்டவரே அந்த உள்ளத்திற்கு தகப்பனே நீரே மன அமைதியை கொடுப்பீராக.
அப்படியாக இயேசுவே நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டு ஆண்டவரே வீடுகளிலும் மருத்துவமனைகளிலும் ஆண்டவரே மருத்துவ மருத்துவரால் கைவிடப்பட்டவர்களையும் ஆண்டவரே நீரே ஆண்டவரே இயேசுவே ஆண்டவரே குணப்படுத்தி தகப்பனே ஆண்டவரே உமது வலது கரத்தால் அவர்களை ஆசீர்வதித்தவர்களுக்கு உண்மையான ஆண்டவரே நோயை நோயை குணப்படுத்தி ஆண்டவரே குணப்படுத்தி தகப்பனே அந்த வீட்டிற்கு உண்மையான ஆண்டவரே சமாதானம் பிறக்கும்படியாக நீரே செய்வீராக. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தகப்பனே. எங்களுடைய ஆண்டவரே ஜெபம் கேளும் எங்கள் நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.